Tamil jothidam YouTube நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்க போகும் சனி பெயர்ச்சியை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி எந்த மாதிரி பலத்தை த தரப்போகிறது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்த்துட்டு இருக்கோம். அதனோட வரிசையில் நம்ம அடுத்து என்ன ராசிக்காரங்க பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. அப்போ இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எந்த மாதிரியான பலத்தை தரப்போகிறது, சனி பெயர்ச்சி எந்த மாதிரியான பலத்தை தரப்போகிறது என்பதை பார்ப்போம். இப்போ இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி விடைபெற்று விடைபெற்று விட்டது. அப்போ போன ரெண்டரை ஆண்டு காலமாகவே உங்களுக்கு நல்ல நேரம் தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்போ அதுலேயும் இந்த சனி பெயர்ச்சி நம்ம என்ன என்னங்க பண்ணும் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா கேட்குறீங்க சரி, ரைட்டு. இப்போ மூணாம் இடத்தில் உள்ள சனி நாலாம் இடத்திற்கு போக போகிறார். அப்போ நாலாம் இடம் எனப்படும் மூணாம் இடம் நம்ம என்ன சொல்லுவோம்? மூணாம் இடம் சகோதர சனம்னு சொல்லுவோம், தைரிய சனம்னு சொல்லுவோம். அதில் உள்ள சனி வந்து நாலுக்கு போயிடுறாரு. அப்போ ஏற்கனவே என்ன பண்ணியிருக்கோம், உங்களுக்கு தைரியம் கொஞ்சம் குறைஞ்சி போயிருக்கும். சகோதர வழியில் கொஞ்சம் உங்களுக்கு இன்னல்கள் கொஞ்சம் நடந்துக்கிட்டு நடந்துக்கிட்டு இருக்கும். சகோதர ஒற்றுமை இல்லாமல் ஒரு அண்ணன் தம்பி பிரச்சனை, சொத்து தகராறு, அதை வச்சு ஒரு கோர்ட்டு கேஸுன்னு ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. அண்ணன் தம்பியில் அடித்தடி பிரச்சனை, இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரியான ரத்த உறவுள்ள பிரச்சனை உள்ள பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வரும். இப்போ இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் ரத்த உறவில் உள்ள பிரச்சனைகளை அத்தனையுமே உங்களுக்கு அகலும். அண்ணன் தம்பி உறவு ஒற்றுமை நீடிக்கும். கூட பிறந்தவங்க அக்கா தங்கச்சி உறவு, அண்ணன் தம்பி உறவு எல்லாமே உங்களுக்கு இப்போ ஒற்றுமை நீடிக்கும். அதனால் பயப்பட தேவையில்ல. அதே போல் தைரியம் கூடும், பார்த்துக்கலாம் அப்படின்னு துணிச்சலோடு செயல்படுவீங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பணம் காசுகள் இருந்தாலும் ஒரு பொருளை இடம் வாங்க போகிறோம், ஒரு ஒரு இடத்துல போகிறோம், ஒரு இடத்த சந்திக்க போகிறோம், ஒரு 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 முக்கியமான ஒரு சந்திக்க போகிறோம் அப்புறம் அப்போ அப்போ கூட உங்களுக்கு சந்திர ஐயோ என்ன சொல்ல போகிறாரோ தெரியலையே, ஐயோ நிலம் பேச போகிறோம், எவ்வளோ எவ்வளோ விலை சொல்ல போகிறாங்களோ தெரியலையே, ஐயோ படிப்பு படிச்சுட்டான் பையன் பாஸ் பண்ணவானோ என்னன்னு தெரியலையே, எவ்வளோ மார்க் வாங்க போகணும்னு தெரியலையே அப்படின்ட்டு ஒரு ஒரு மனம் ஒரு சந்தேகத்தோடனே செயல்பட்டுருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி சந்தேகம், அந்த மாதிரியான தைரிய குறைவு எல்லாமே இப்போ நீங்கிடும். அப்போ இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப மனம் தெளிவு பெறப் போகிறீர்கள், மனம் துணிச்சல் வரப்போகிறது, முகம் வசியமாக போகிறது அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப மனம் மனம் தெளிவு தெ தெளிவடைஞ்சிட்டாவே உங்களுக்கு வந்து துணிச்சல் அதிகமாகிடும். எந்த ஒரு விஷயமும் ஈஸியாக பேஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி. சொத்தாக இருக்கட்டும், வீட்டில் உள்ள சொந்த பந்தமாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், அப்பா அம்மாவாக இருக்கட்டும், யாராக இருந்தால் யாராக இருந்தாலுமே அவங்களோட ஈஸியாக பேசிட்டு ஈஸியாக கடந்து போயிடுவீங்க. கடந்து கடந்து போயிடுங்கன்னா அந்த நுணுக்கங்கள் தெரியும் உங்களுக்கு.
தாத்தாட்ட இப்படி தான் பேசணும், அப்படி தான் நம்ம நம்ம ந- நல்லா மதிப்பார். அம்மா கிட்ட இப்படி தான் பேசணும், அப்பா கிட்ட இப்படி தான் பேசணும், பிள்ளைகிட்ட இப்படி தான் நடந்துக்கணும் அப்படின்னு அந்த நுணுக்கங்களை உங்களுக்கு தெரியும். ஆமாம், ஏன்னா தைரியம், மன தைரியம் கூட்டிட்டாவே நுணுக்கங்கள் உங்களுக்கு தெரியும். அது மாதிரி தொழில் ரீதியாகவும் அப்படி தான். ஓ, இப்படி பண்ணால் தான் அந்த தொழில் வெற்றி அடையலாம் அடைய அடையலாமாட்டிருக்கு அப்படின்ட்டு தொழில் ரகசியத்தை கண்டு கண்டு நீங்கள் வந்து அதில் ஆராய்ச்சி செய்து அதில் அதிக மு முதலீடு போட்டு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு சனி பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு வரப்போகிறது. அதனால் கண்டிப்பாக தொழிலை ரொம்ப ரொம்ப சிறப்பு, தொழிலில் வெற்றி, தொழில் விரிவுபடுத்துவீங்க. அதிகமாக இந்த நிலம் சார்ந்த விஷயங்கள், இந்த விற்க ரியல் எஸ்டேட் நினச்சி நடத்துகிறவங்க, நில புரோக்கர்கள் சொல்லலாம், வீடு காடு புரோக்கர்கள் அந்த வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் ரொம்ப அமோகமாக நடக்க போகிறது இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம். பயப்பட தேவையில்லை. அதே போல் உங்களுடைய தாயாருடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்தணும். விருச்சிக ராசி தனுசு ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா தாயாருடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அதுமாதிரி வண்டி வாகனத்தை பயன்படுத்தும் போது ரொம்ப கவனம் பயன்படுத்துங்க. ரொம்ப நீண்ட தூரம் பயணம் பண்ணுறது. அதுமாதிரி ஏதாச்சும் ஒரு வண்டி வாகனம் வாங்க போகிறீங்க என்ன அப்படின்னா செகண்ட் ஹேண்டில் வாங்குங்க. அதை புதுசாக வாங்கினாலும் இந்த லோன் கட்டாமல் இருக்கிறது, அதுமாதிரி வா வாகனம் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் வாங்கலாம். டைரெக்டாகவே புதுசு புதுசாக வாங்கணும்னு தோண வேண்டாம். அதுமாதிரி வீடு கட்டணுமா? கண்டிப்பாக கட்டலாம். அது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சனி பெயர்ச்சியில் வந்து கட்டின வீடை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அதிகமாக கட்டின வீட்டை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் சொந்தமாக கட்டாமல் ஏற்கனவே கட்டியிருப்பாங்க இல்லையா, சில பேர் இப்போ சில இன்ஜினியர்லாம் அப்படி பண்ணுறாங்க. இப்போது வீடை கட்டி விற்கிறாங்க, லாபத்துக்கு வச்சு விற்றுறாங்க. அந்த மாதிரி கட்டின வீட்டை வாங்குவதற்கு இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அற்புதமான பலத்தை தரும். அப்படி அப்போ நீங்கள் கட்டின வீட்டை வாங்கணுமா? வாங்கலாம், தப்பு இல்லை. ரொம்ப விசாரிச்சுட்டு வாங்கிக்கோங்க. அதுமாதிரி வீடு கட்டலாம், வண்டி வாகனம் வாங்கலாம். வண்டி வாகனம் வாங்கும்போது கொஞ்சம் பார்த்து வாங்குங்க. அதே போல் தாயாருடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. இல்லைன்னா தாய்கிட்ட நீங்கள் முகம் சுளிக்காமல் நடந்துக்கணும். கொஞ்சம் அவங்க சொல்கிறாங்களா அந்த அந்த நேரத்தில் கொஞ்சம் சகிச்சு போயிடணும். சரிம்மா நான் செய்கிறேம்மா அப்படின்னு வந்துடணும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்படின்னு செஞ்சுக்கலாம், சரிங்களா? அப்போ அந்த மாதிரி இந்த மாதிரி தாயாருடைய ஆரோக்கியத்தில் அக்கறை அக்கறை செலுத்தினாவே கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது மாதிரி அப்பாவுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு நடக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு தகப்பனாருக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். அதை நீங்கள் அதை கொஞ்சம் கொஞ்சம் சரி பண்ணிங்கன்னா பிரச்சனை கிடையாது. அதே போல் பூர்வீக சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு நல்ல நேரம் தான். பூர்வீக பிரச்சனை இருக்குமா? இருக்காது. பூர்வீக பூர்வீகத்தை பூர்வீகமான இடத்துல வீடு கட்டலாமா? இல்லை ஏற்கனவே பூர்வீகமான இடத்துல வீடு இருந்துச்சு, அந்த வீடு அப்படியே கிடக்கு, பலனஞ்சு போய் எப்படி கிடக்கு அப்படின்னு சொல்கிறது, இல்லை அதை மாற்றி அமைக்கிறது. தாத்தா பாட்டி சம்பாரிச்ச சொத்து எதுவாக இருந்தாலும், ஆடை ஆபரணம், அசையும் சொத்து அசைய சொத்து எதுவாக இருந்தாலும் உங்களுடைய பயன்பாட்டுக்கு அது அது வரும். அதை நீங்கள் பயன்படுத்தலாம், பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் ஆகாதவர்களாக இருந்தீங்கன்னால் உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் திருமணம் நடக்கிறதுக்கான நேரம் வந்து வரப்போகிறது. சரியான வர வரன் அமையிறது, உங்களுக்கு தகுந்தாற் போல் மனைவி அமையிறது, வீடு வாசல் எல்லாம் சிறப்பாக இருக்கிறது, சொந்தத்தில் திருமணம் அப்படின்றது ஏற்படுத்து ஏற்ப ஏற்படுறது. அந்த மாதிரி ரத்த உறவில் உங்களுக்கு மதிப்பு கூடும். ரத்த உறவில் வந்து உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பு சிறப்பிக்கிறதுக்கு ஒரு வழிவகை செய்யும். அதே போல் உங்களோட தொழில் ரீதியான விஷயத்தில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். கல்வியில் சிறந்து விளங்குவீங்க. கல்வியில் வந்து பெரிய படிப்பு படிக்க படிக்கிறது, இல்லைன்னா ஒரு பெரிய ஒரு பதவிக்கு ஆசைப்பட்டு ஒரு ஒரு ப்ரொமோஷனில் போகிறது, இல்லைன்னா ஒரு வெளிநாடு போய் வேலை செய்கிறவங்க, வெளிநாட்டில் கூட அரசாங்க வேலை கிடைக்கலாம். சில பேருக்கு செ செய்கிறவங்க இல்லையா, இங்கேருந்து இந்திய இந்தியாவிலேருந்து வெளிநாடு போய் அங்கேயே தங்கி வேலை செய்கிறவங்க இருக்காங்க, அங்கேயே செட்டில் ஆகிறவங்க இருக்காங்க. அந்த மாதிரி உங்களுக்கு என்ன இருந்துச்சுன்னா செய்யலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டிலே செட்டில் ஆகி அங்கேயே தங்கி வேலை செய்கிறது, இல்லை வெளிநாட்டிலே அரசாங்க வேலை கிடைக்கிறது, அந்த மாதிரியான வேலை வாய்ப்பெல்லாம் இப்போ உங்களுக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. அதை சரியாக பயன்படுத்தினால் கரெக்டாக அமையும். அதே போல் கணவன் மணவன் கணவன் மனைவி உள்ள உறவு ரொம்ப ஒரு அந்யோன்யமாக அந்யோன்யமாக இருக்கும். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆகும். கல்யாணம் ஆனவர்களுக்குரிய அந்த உறவுங்கிறது இன்னும் வலுப்பு வலுப்பெறும் இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம். சரிங்களா? அதுமாதிரி புத்திரஸ்தானம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக புத்திரஸ்தானம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது, குழந்தை பாக்கியம் வாய்ப்பு இருக்கிறது. அதுமாதிரி இரும்பு பொருளை வச்சு தொழில் நடத்துபவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ரொம்ப அற்புதமான பலத்தை தரும். உங்களுக்கு தனுசு ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா இரும்பு சார்ந்த பொருள் பொருள் ஒரு ஏதாச்சும் ஒரு இன்ஜினியர் சம்மந்தப்பட்ட வேலையாக இருக்கீங்க, ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செய்கிறீங்க, இல்லை சொந்தமாக ஒரு மில்லு வச்சுருக்கீங்க, இந்த அரவை மில்லு, இந்த இந்த மாதிரியான ஒரு காட்டன் மில்லு, அந்த மாதிரி மில் சார்ந்த மில்லு வச்சு ஒரு வேலை செய்கிறவங்க, அந்த மாதிரி வச்சு செ வேலை செய்கிறவங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ரொம்ப அற்புதமான பலத்தை தரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. அதே போல் உங்களுக்கு தொழிலில் பார்த்தீங்கன்னா பார்ட்னராக போட்டு ஒரு வேலை செய்ய போகிறோம். இப்போ நான் இது வரைக்கும் தனியாக செஞ்சு தனிச்சு செஞ்சுருந்தேன், இப்போ பெருசாக ஒரு மில்லை ஒரு பிடிக்கலான் இருக்கோம், அதில் ஏற்கனவே ரெண்டு பேர் பார்ட்னர் இருக்காங்க, நானும் சேர்ந்து வேலை செய்யலான் இருக்கோம் அப்படின்னு செய்யணுமா செய்யலாம், தப்பு இல்லை. தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்ட்னராக போட்டு வேலை செஞ்சு செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. சுயமாக தொழில் செய்வதற்கும் வாய்ப்பு செய்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அப்போ நீங்கள் எப்படி வேணாலும் இந்த சனி பெயர்ச்சியை ஈஸியாக கடந்து போயிடலாம். அதே போல் ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னென்னா அதிக பயணம் உங்களுக்கு ஆகாது. நெடுந்தூர பயணம், வண்டியில் ட்ராவல் பண்ணுறேன், ஒரு ட்ராவல்ஸ் வச்சு நடத்துகிறோம், இல்லைன்னா பைக்கில் நான் ட்ராவல் பண்ணேன், டெய்லியும் ஒரு நூறு நூறு கிலோமீட்டர் போயிட்டு போயிட்டு வேலைக்கு போயிட்டு வரேங்க அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாமே ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா பயணத்தை தவிர்க்கணும். சரிங்களா? அது இரவு நேர பயணம் ரொம்ப ரொம்ப ஆபத்தானது, அது கொஞ்சம் தடுத்துருங்க. இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு சிறு விபத்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நாலா நாலு உள்ள சனி வந்து சிறு விபத்தை ஏற்படுத்தும். சிறு விபத்து, பெரிய விபத்து கிடையாது, சிறு சிறு விபத்து வரும், அதில் உங்களுக்கு கஷ்டம் வரும். அப்போ அதனால் அந்த நெடுந்தூர பயணத்தை கொஞ்சம் தவிர்த்தால் உங்களுடைய உங்களுக்கு கொஞ்சம் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதுமாதிரி பொருளாதார ரீதியாக உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மேம்படும். பொருளாதார ரீதியாக இதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளோ பொருள் சம்பாரிச்சு பணம் சம்பாரிச்சிருப்பீங்களோ அதற்கு மேலே கைக்கு வருமானம் வருமானம் வர வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சரிங்களா? அப்போ தனுசு ராசிக்காரங்களுக்கு சனி பெயர்ச்சி எந்த வகையிலுமே கெடுதலை உண்டு பண்ணாது. ஏன்னா குருவோட சொந்த வீட்டிலேருந்து குருவோட வீட்டுக்கு தான் போகிறார், குருவோட வீட்டுக்கு தான் போகிறார். ஏன்னா உங்கள் ராசியே நேரடியாக சனி பார்க்க போகிறார், உங்கள் ராசியவே நேராக சனி பார்க்குறார். அதனால் உங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க, உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. அது எந்த மாதிரியான ஆரோ எந்த மாதிரியான பிரச்சனை வரும்னா இந்த விபத்து சம சார்ந்தது, அந்த மாதிரி சார்ந்தது. இரும்பு பொருளை பயன்படுத்தும் போது ரொம்ப கவனம் பயன்படுத்தணும். கொஞ்சம் ஒரு பொருள் மேலே விழுந்து அடிபடுறது, சரிங்களா? இல்லைன்னா உடலில் வந்து எலும்பு சார்ந்த நோய்கள் வர்றது, இது வர வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா உங்கள் ராசியவே சனி பார்க்குறதால. அதனால் நீங்கள் சனி பெயர்ச்சி சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்கள் திருநள்ளாறு போய் சனி பெயர்ச்சி வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை வழிபட்டுட்டு திருப்பி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு ஒரு முறை சென்று வந்தால் உங்களுடைய அந்த கஷ்டங்கள் நீங்கும் என்பதில் சந்தேகம் கிடையாது. அதனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனி பெயர்ச்சி உங்களுக்கு பெறுதலாக கெடுதலை உண்டு பண்ண போகிறது கிடையாது. நல்ல ஒரு பலத்தை உண்டு பண்ணும். அது நீங்கள் மனதை நீங்கள் தகுந்தாற்போல் வைத்துக்கிட்டுன்னு சொன்னால் ரொம்ப அற்புதமான பலத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அடுத்தடுத்த ராசி உண்டான பலனை பார்ப்போம். மறக்காமல் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.